அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. அதாவது பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி குரோதி வருடம் ஆடி மாதம் மூணாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. திதி வந்து இன்று இரவு ஏழு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் திரியோதசி. அதுக்கப்புறமா சதுர்த்தசி வந்து ஸ்டார்ட் ஆயிரும் ராத்திரியில். நட்சத்திரம் வந்து இன்றைக்கி அதிகாலை ரெண்டு மணி ஐம்பத்தி நாலு வரைக்கும் கேட்டை, அதற்கப்புறம் மூலம் நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் அதிகாலை அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் சித்த யோகம், அதற்கு பிறகு அமிர்த யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை ஏழு பத்து வரை கௌளவ கரணம், இரவு வரைக்கும் ஏழு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் தைத்துளை கரணம். அதற்கு பிறகு ஏழு மணிக்கு மேலே இரவு ஏழு மணிக்கு மேலே கரசை கரணம் ஸ்டார்ட் ஆயிரும். சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பரணி நட்சத்திரத்துக்கு, அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் சாயந்தரமும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் வந்து மதியம் வந்து பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் வந்து இருக்குது. ஓரை வந்து காலையில் ஆறு டு ஏழு வந்து சுக்கிரன் ஓரை, ஏழு டு எட்டு புதன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை சந்திரன் ஓரை, ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரை சனி ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை குரு ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை செவ்வாய் ஓரை, பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி வரை சூரியன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை புதன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சந்திரன் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சனி ஓரை. இப்போ வந்து ராகு காலம் பார்க்கலாம். ராகு காலம் காலையில் பத்து மணி முப்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஏழு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் யமகண்டம். சூலம் வந்து மேற்கு திசையில் வந்து சூலம். நம்ம மேற்கு திசையில் வந்து ஏதாவது ஒரு காரியத்துக்காக நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வெல்லம் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து போகிற காரியங்களை வந்து நல்லது பண்ணி கொடுக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் வந்து இருக்குது. பிரதோஷத்தினால நம்ம வந்து சிவபெருமான் வழிபாடு வந்து பண்ணுறது நல்லது. வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வந்து அம்மன் வழிபாடு, அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறதும் வந்து ரொம்ப சிறப்பு. இந்த திதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சதுர்த திரியோதசி திதியில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மங்கள காரியங்கள் வந்து நம்ம வந்து எல்லா மங்கள காரியங்களுமே செய்யலாம். அதாவது பூஜை புனஸ்காரங்கள் செய்யலாம். அதே போல் நம்ம ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கணும், ஆபரணங்கள் வாங்கணும், துணிகள் வாங்கணும் அப்படின்னு, துணிமணி வாங்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம வந்து இந்த திரியோதசி திதியில் வந்து துணி துணிமணி ஆபரணங்கள் வந்து வாங்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து டிரைவிங் கற்றுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து டிரைவிங் கற்றுக்கிறதுக்கு நாளைக்கு இந்த இந்த இன்றைக்கி வந்து இந்த திரியோதசி திதியில் வந்து நீங்கள் வந்து அந்த டிரைவிங் கற்றுக்கிறதுக்கு போய் பயிற்சி எடுக்க போகலாம். த திருமண தடை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு வந்து பரிகாரம் செய்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக வந்து இந்த திரியோதசி, இந்த இன்றைக்கி வந்து திரியோதசி திதி இருக்குது, நாளைக்கு வந்து த சதுர்தசி. இந்த ரெண்டு நாளுமே வந்து திரியோதசிலையும் சதுர்தசிலையும் இந்த திருமண தடைக்காக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் உங்களுக்கு வந்து இருக்குது. அதாவது நாளையும் இன்னையும் நாளைக்கும் வந்து அந்த திருமண தடைக்குரிய பரிகாரங்கள் வந்து செய்கிறதுக்கு இந்த ரெண்டு திதியுமே நல்ல திதி. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகள் வாங்குறதுக்கும் த தலைமை பொறுப்பு எங்கேயாவது ஏற்கணும், நம்ம வந்து ஒரு பதவி ஏற்கணும் அப்படின்னாலும் இந்த திரியோதசி திதி வந்து ரொம்ப நல்லது. மந்திர மந்திரங்கள் கற்றுக்கிறது, அதே மாதிரி நம்ம வந்து இந்த நம்ம ஸ்லோகங்கள்லாம் வந்து படிக்கிறது, இந்த மாதிரி ஸ்லோகங்கள் வந்து அடுத்தவங்க கிட்ட வந்து ஒரு குருகிட்ட இருந்து ஸ்லோகங்களை கேட்கறதுக்குரிய நல்ல நாள். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து தீராத பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு இன்றைக்கி வந்து இந்த திரியோதசி திதி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து நாளைக்கு வந்து இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்துக்காரவங்க நாளைக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பால் வச்சு நீங்கள் அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து குடிச்சிட்டு வெளியில் போகிறது நல்லது. படிக்க போகிற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தை நினச்சி அந்த கொஞ்சமாக பாலை வந்து நீங்கள் குடிச்சிட்டு போகிறது நல்லது. வெளியில் கூடுமான வர யாருக்கிட்டையுமே வந்து வீண் வம்பு இல்லாமல் இருந்துக்கிறது நல்லது. யாராவது வந்து விளையாட்டுத்தனமாக பேசினா கூட நீங்கள் வந்து அதை வந்து சீரியஸாக எடுத்துக்காமல் கொஞ்சம் வந்து நீங்கள் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா நாளைக்கு சந்திராஷ்டம தினம் வந்து நீங்கள் நல்லபடியாக நல்லபடியாக நீங்கள் வந்து இந்த சந்திராஷ்டமத்துலேருந்து வெளியில் வரலாம். இது வந்து இந்த பஞ்சாங்கம் வந்து எல்லாமே நான் சொல்லிட்டேன். திதி, சந்திராஷ்டமம் வந்து எந்த நட்சத்திரத்துக்கு எல்லாமே நான் சொல்லிட்டேன். எந்த கடவுள் வழிபாடு பண்ணுறதுங்கிறதும் சொல்லிட்டேன். இந்த திதியில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிட்டேங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.